என்றும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள ஆவின். பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களில் இருந்து பால் கொள்முதல் செய்யப்பட்டு, சுகாதாரமான முறையில் குளிரூட்டப்பட்டு, தரமான பால் மற்றும் பால் உபபொருட்களை மக்களுக்கு விநியோகிப்பதில் ஆவின் சிறந்து விளங்குகிறது.
At the age of எயிட்லேருந்து ஆவின் ப்ராடக்ட்ஸ் மெயினாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். மில்க்கு, பட்டர். மில்க் வந்து அந்த காலத்தில் used to come in bottles. நல்லா இருந்தது, நல்ல குவாலிட்டி. அந்த பாட்டிலே ஏடு இருக்கும். அதே மாதிரி பட்டர் காசும் போது பக்கத்து வீட்டுக்கு ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு Aavin product was very good. Even today, after even fifty eight years, we are using only Aavin milk and butter.
மக்களின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு இயங்கி வரும் ஆவின் நிறுவனம் பாலில் உள்ள கொழுப்பு அளவை பொறுத்து பல்வேறு நிறங்களில் வகைப்படுத்தப்பட்டு ஆவின் பால் விற்பனை செய்யப்படுகிறது. பால் மட்டுமின்றி தயிர், மோர், நெய், வெண்ணெய், பன்னீர், லஸ்ஸி, கோவா, மைசூர் பாக், பால் பேடா, ஐஸ்கிரீம் போன்ற சுவையான பால் உபபொருட்களை ஆவின் வழங்கி வருகிறது.
ஃபஸ்ட்டு ஆவின் ப்ராடக்ட் வரும்போது பால் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி இப்போ அந்த இதில் வந்து மில்க் ஷேக் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த லஸ்ஸி கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கம்மியான ரேட்டில் தமிழ்நாட்டில் ஒரு நெய் கிடைக்குதுன்னா அது ஆவின் நெய் தான். ஆவின்ஸில் இப்போ ஸ்வீட்ஸு, இந்த பட்டர் முறுக்கு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல தரமான ப்ராடக்டாகவும் கிடைக்குது.
இந்த தீபாவளியை மேலும் சிறப்பாக கொண்டாட தரமான முறையில் தயாரிக்கப்படும் ஆவின் பொருட்களை வாங்கி சுவையுங்கள். ஆவின், ஆரோக்கியத்தின் ஆரம்பம், அன்பின் அடையாளம்.